பிரித்து 8617 நபர்கள் நிர்வாகிகள். இதுபோல மொத்தம் இப்போ எங்களுடைய ஒரு பிரிவே கிட்டத்தட்ட இத்தனை நிர்வாகிகளை கொண்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சியில் KT Raghavanji தலைமையில், அதேபோல் எங்களுடைய மாநில தலைவர் நயினார்ஜி அவர்களுடைய உத்தரவின் பேரில் KT Raghavanji அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் மொத்தம் இணை பொறுப்பாளர் திரு நாச்சியப்பன் அவர்கள் மேற்பார்வையில் 25 பிரிவுகள் மற்றும் 5 பிரிவுகள் தனியாக மொத்தம் 30 பிரிவுகளில் ஒரு ஒரு பிரிவுகளிலும் கிட்டத்தட்ட இவ்வளோ பேர்களை டிசம்பர் 30ஆம் தேதிக்குள் எல்லா பிரிவுகளுக்கு உண்டானவர்களை நிரப்ப வேண்டும், அவர்களை கட்சியில் பணியாற்றுவதற்கு பொறுப்புகள் கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு. அதை செம்மையாக செயல்படுத்தும் விதமாக ஏற்கனவே மாவட்டம் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளெல்லாம் செம்மையாக எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்புடன் எங்களுடைய மாநில செயலாளர்கள், மாநில இணை அமைப்பாளராக இருக்கக்கூடிய சங்கர்ஜி மற்றும் நெல்லையம்மாள், இல்லை AN Sundaresan அவர்கள் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் சர்வேஸ்வரன், அதுபோல் ஒவ்வொரு பிரீத்தி சாய் மற்றும் இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து இதை ஒட்டுமொத்தமாக இந்த இடத்தில் துரை, அசோக், லோட்டஸ் சந்திரசேகர், சிவபிரபாகர், ராஜ்குமார், காத்தாயினி, வெங்கடேசன் எல்லோருடைய மேற்பார்வையில் விரைவிலே முடிக்க திட்டமிட்டுள்ளோம். அதே போல் திருப்பரங்குன்றம் விஷயத்திற்கு மிக மிக துயரமான ஒரு நிகழ்ச்சி. ஒரு தீபம் ஏற்றுவதற்கு இந்து என்றாலே கசக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் அறுபடை வீடுகளில் முதல் படையாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் கோர்ட்டு உத்தரவு கொடுத்தும் தீபம் ஏற்றுவதற்கு இல்லாத பொல்லாத சாக்கெல்லாம் சொல்லி முதல் படையில் ஆரம்பித்த பிரச்சனை அறுபடைக்கும் ஜோதிடனாக எனக்கு தெரிஞ்சு முருகருடைய கோபம் ஆட்சியாளர்களுக்கு ஒவ்வொரு விதமாக வரும், ஒன்றுமே இல்லாத. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய தர்காவில் இருப்பவர்கள் மட்டும் முன்பக்கம் எல்லாரையும் தடுப்பதை போல் தடுத்துவிட்டு பேக்டோர் என்ட்ரியில் அவர்களுக்கு மட்டும் அனுமதி கொடுப்பது, இதெல்லாம் ஆட்சியாளர்களுக்கும் ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கும் காவல்துறையினர்களுக்கும் கொஞ்ச நாள் தமாஷாக இருக்கலாம். தேர்தல் நேரம். ஏற்கனவே முதல்வர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் இத்தனை பாதுகாப்பையும் மீறி பாம்புகள் நடமாட்டம் ஆரம்பித்திருக்கிறது. முதல்வரும் முதல்வர் குடும்பத்தினரும் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். எல்லாருக்கும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணெய் வைப்பது எந்த விதத்தில் நியாயம்? கந்தூரி விழாக்கு மட்டும் ரெட் கார்பெட்டு, எங்களுக்கெல்லாம் முருகனுக்கு கார்த்திகை தீபத்துக்கு தீபம் ஏற்றுவதற்கு மட்டும் 144. இந்த அதிகாரிகள் உங்களை கூட இருந்து, குறிப்பாக அறநிலையத்துறை அதிகாரிகள் முதல்வர் கூடயே இருந்து முதல்வருக்கு கெட்டது செய்ய வேண்டும் என்று உள்ளடி வேலை செய்கிறார்களோ என்ற எண்ணம் தோன்றுகிறது. கொஞ்சம் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். முதல்வருக்கு கிறிஸ்துமஸ் விழாவில் கொண்டு போய் நிற்க வைக்கிறார்கள், முஸ்லீம் விழாவில் கொண்டு போய் நிற்க வைக்கிறார்கள். இந்துக்களுக்கு ஒரு விநாயகர் பூஜை என்றாலும் முதல்வரை அது ஏதோ ஒரு தவறான ஒரு நிகழ்ச்சி, அது ஏதோ வேற நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியாக சித்தரித்து தடை செய்கிறார்கள். முதல்வருடைய கவனம் தனிப்பட்ட கவனம். நாங்கள் ஆன்மீக பக்தர்கள், ஆன்மீக பேரவை என்பதனால் முதல்வருடைய துணைவியார் என்பவர் தமிழகத்தில் எங்களோட ஆன்மீகத்தில் அதிகமான நாட்டம் கொண்டவர். எனவே இதெல்லாம் சரியா என்று நீங்கள் சிந்தித்து கொஞ்சம் ஆலோசனை கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு ஆன்மீக பேரவை சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு அதாவது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக கட்சி மற்றதெல்லாம் தேர்தலில், ஆனால் எங்களுக்கு ஸ்டாலின்ஜி தான் எங்களுக்கு முதல்வர். எப்படி மோடிஜி தான் உங்களுக்கு பிரதமரோ அதே போல் தான் எங்களுக்கு ஸ்டாலின்ஜி தான் முதல்வர். அதில் எந்த மாற்று கருத்தும் நாங்கள் வைத்து பேசுவதில்லை. நீங்களும் அதே போல் பிரதமராக மோடிஜி என்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இந்தியாவுடைய பாரத கண்டத்தின் பிரதமராக மூன்றாவது முறையாக இருப்பவர் மோடிஜி தான் என்பதை இந்த நேரத்தில் ஆணித்தரமாக கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். அதே போலதான் எங்களை பொறுத்த வரைக்கும் பிடிக்கிறதோ பிடிக்கலையோ ஸ்டாலின்ஜி தான் தமிழகத்தினுடைய முதல்வர். HRNC உடைய மினிஸ்டராக இருப்பவர் சேகர் பாபு என்பவர் சேகர் பாபுஜி தான் என்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளோம். எங்களுக்கு என்ன, எங்களுக்கு இந்த பர்மிஷன் கொடுக்கவில்லை என்றாலும் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களையெல்லாம் நீங்கள் தடுத்து இருந்தாலும் கோர்ட்டில் கேஸ் போட்டவர் ராம் ரவிக்குமார். அவரை ஒரு அகல் தீபத்தில் அவரை மட்டும் ஏற்ற நீங்கள் அனுமதித்திருந்தால் இத்தனை பிரச்சனைகள் இந்த தமிழ்நாட்டில் உண்டா? இதில் தேவையில்லாத ஒரு அப்பாவி கிட்டத்தட்ட பூர்ணச்சந்திரன் என்பவர் முருக பக்தர்கள், கோடிக்கணக்கான முருக பக்தர்களுடைய இருக்கக்கூடிய நாட்டில் முருகருடைய அருளால் எல்லாமே தனக்கு நடந்ததாக நம்பக்கூடிய பூர்ணச்சந்திரன் தன்னுடைய இன்னுயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார். அதற்கு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தான் முதலில் போய் களத்தில் நின்றது. குறிப்பாக எங்களுடைய மாநில தலைவர் நயினார்ஜி இரவோட இரவாக போய் அந்த குடும்பத்திற்கு ஆறுதலாக நின்று முதல் தவணையாக கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். சாராய் சாவில் செத்தால் 10 லட்சம் ரூபாய். ஆனால் முருகருக்காக இன்னுயிரை நீத்தவருக்கு கவர்மெண்ட் இதுவரைக்கும் ஒரு செவியும் சாய்க்கவில்லை. மக்கள் யோசித்து பார்க்க வேண்டும், பக்தர்கள் யோசித்து பார்க்க வேண்டும். கிட்டத்தட்ட முருகருக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்கள் யோசிக்க வேண்டும். இவ்வளோ பெரிய அநீதி தமிழகத்தில் நடைபெற்றும் அந்த பூர்ணச்சந்திரனுக்கு தமிழக அரசு ஒரு பெரிய இழப்பீடை கொடுத்தால் என்ன கெட்டுவிடப் போகிறார்கள் என்பதை யோசிக்க வேண்டும். ஆக இந்துக்களாக இருப்பதற்கு தமிழகத்தில் பெரும் போராட்டங்கள், இந்து கடவுளை கும்பிடுவதற்கு பெரிய போராட்டங்கள். அந்த 10 லட்சம் ரூபாய் நீங்கள் கேட்கலாம், தமிழக பாரதிய ஜனதா கட்சி ஆன்மீக மற்றும் கோயில் மேம்பாட்டு பிரிவு என்ன செய்தது என்று. எங்கள் சார்பாக முதலில் எங்களுடைய மாநில தலைவரிடத்தில் இரவோடு இரவாக 1 லட்சம் ரூபாய் நாங்கள் தான் முதலில் கொடுத்தோம் என்பதை சொல்லிக்கொள்கிறேன். எங்களுடைய பிரிவு சார்பாக மாநில இணை அமைப்பாளராக இருக்கக்கூடிய சங்கர் தலைமையில் ஒரு குழு அமைத்து பூர்ணச்சந்திரன் குடும்பத்திற்கு எங்களால் முடிந்த உதவிகளை அவர்கள் தலைமுறைக்கும் ஏதாவது செய்வதற்கு நாங்கள் பொங்கல் முடிந்த பிறகு அதற்குண்டான முயற்சியில் இறங்கி அந்த குடும்பத்திற்கு எப்பொழுதும் நாங்கள் ஆன்மீக பிரிவு தமிழ்நாடுடைய பாரதிய ஜனதா கட்சியின் கோயில் மற்றும் மேம்பாட்டு பிரிவு துணை இருக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இணையமைப்பாளர் சங்கர் இவர்தான்.
ஸோ ஒரு ஒரு நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் ஆன்மீக பிரிவில் புதிய நிர்வாகிகள் அறிமுகத்திற்கும் மண்டல் நிர்வாகிகளை போடுவதற்கெல்லாம் தான் இந்த கூட்டம் சேர்ந்திருக்கிறோம். திருச்சியில் கால நேரங்கள் மிக கம்மியாக இருப்பதனால் விரைவிலே அதை துரிதப்படுத்துவதற்காக எங்களுடைய மாநில தலைவர் அவர்களுடைய உத்தரவின் பேரிலும் எங்களுடைய பிரிவுகளின் அமைப்பாளர் KT Raghavanji அவர்களுடைய அறிவுறுத்தலின்படியும் இதை கொண்டு வருகிறோம். அதே போல உலகத்திற்கே பிரதமரில் வழிகாட்டியாக இருந்த அடல் பிகாரி ஜி அவர்களுடைய நல்லாட்சி தினம் கொண்டாட்டம் 25/2/2025 அன்று கிறிஸ்துமஸ் அன்று, அதான் 25/12/2025 அன்று கிறிஸ்துமஸ் அன்று 67 மண்டலில் மண்டல அமைப்பாளர்கள் சேர்ந்து மண்டல நிர்வாகிகள் அனைவரும் நல்லாட்சி தினத்தை முன்னிட்டு கூட்டம் நடத்த வேண்டும் என்பதற்கு தலைமை உத்தரவிட்டிருக்கிறது. ஒரு ஒரு ஏரியாவிலும் புகைப்படம் எடுத்து புகைப்பட தொகுப்பை வாட்ஸ்அப்பில் சோசியல் மீடியாவில் பதிவிட வேண்டும் என்பதற்காகவும் இந்த கூட்டத்தில் அறிவுறுத்தப்படுத்த இருக்கிறது. ஸோ இதற்காக தான் திருச்சியில் இந்த ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கோம். சொல்லுங்க.
அதில் என்னன்னா, சில கோயில் வந்து கோர்ட் ஆர்டர் போட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னு திமுக சார்பில் சொல்லப்படுது. ஆனால் என்னன்னா, ஒரு 5 மணி நேரத்திலேயே இடிச்சிடுறாங்க. ஆனால் இந்த இதில் வந்து எப்படி பார்க்குறீங்க? திருப்பரங்குன்றத்தில் அந்த மாதிரி பண்ணலை. கோர்ட் ஆர்டர்.
இல்லை, நீங்கள் ஒரு விஷயம் கேட்டுக்கங்க. திமுகவுடைய ஒரு ஊடகங்கள் பெரிய பெரிய பொறுப்புகளில் அந்த கவர்மெண்டில் சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் யார் என்று பார்த்தால் அவாதான். அதே போல் மலையாளிகளை குறை சொல்ல வேண்டியது. ஆனால் அதிக காலம் கலைஞருடன் பணியாற்றியவர்கள் எல்லாம் யார் என்று பார்த்தால் மலையாளிகள் தான். இவர்களுக்கு வேண்டும் என்றால் இவர்களே நிர்மா வாஷிங் சோப் போட்டு தேய்ச்சி கொள்வார்கள், இல்லை என்றால் ஜாதியை கொண்டு வருவார்கள். இது வந்து இந்த காலத்தில் இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையாக நாங்கள் பார்க்கிறோம். அது வந்து மக்கள் உணர்ந்து கொண்டார்கள். நான் என்ன சொல்கிறேன், இதே GR Swaminathan ஐயா நீதியரசர் எவ்வளோ தீர்ப்புகள், அதே சவுக்கு சங்கருக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார், அதே சவுக்கு சங்கருக்கு ஒரு தீர்ப்பில் அவர் விடுதலை செய்கிறார். அவருடைய தீர்ப்புகள் இதுவரைக்கும் எந்த தீர்ப்பும் பாராபட்சமான தீர்ப்பு இல்லை என்பது ஒரு வழக்கறிஞர் என்ற முறையில் நான் சொல்கிறேன். எந்த வழக்கறிஞராவது இதுவரைக்கும் அவர் மீது ஏதாவது ஒரு பெட்டிஷன் கொடுத்திருக்கிறாரா?
ஏதாவது ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்கன்னா அப்பீல் போங்க, அங்கே அப்பீல் சரியா இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட்டு போங்க. இப்போ கடைசியாக அப்பீல் போயிட்டு மூக்கு உடைப்பட்டது யார்? ஏன்னா முதல்வர், என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்பொழுதும் ஒன்று சொல்வது தான், முதல்வரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோரும் ஒரு வன்மத்தை கக்குகிறார்கள். இந்து தர்மத்தின் மீது ஒரு வன்மத்தை கக்குகிறார்கள், இந்து கோயில்கள் மீது ஒரு வன்மத்தை கக்குகிறார்கள். முதல்வர் கவனமாக இருக்க வேண்டும். படுகொலியில் கொண்டு போய் விடுவார்கள். ஏன்னா நான் என்ன கேட்கிறேன், தீர்ப்பு ஓகே கொடுத்துட்டாரு, இதுக்கு இம்பீச்மெண்ட் கொண்டு போய் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இதுக்கு இம்பீச்மெண்ட் போகக்கூடிய அளவுக்கு அவர் என்ன குற்றம் செஞ்சார்? அவர் தனிப்பட்ட முறையில் உங்களை ஏதாவது சொன்னாரா? அதாவது எப்படி கொண்டு வராங்க பாருங்க. GR Swaminathan ஐயா RSS இருந்தா இருக்கட்டும், RSS என்ன ஏதாவது டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டியா இல்லை நக்சலைட் ஆக்டிவிட்டிஸா? நான் என்ன கேட்கிறேன், திமுகவில் இருந்தவர்கள் திராவிட கழகத்தில் இருந்த வக்கீல்கள் எல்லாம் நீதியரசர்களாக அலங்கரிக்கலாமா? உங்களுக்கு தெரியுமா? சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிபதியாக இருந்து ரிட்டையர் ஆனவர், அவருடைய மகன் தமிழ்நாட்டு நீதியரசராக இருந்தார். சுப்ரீம் கோர்ட்டுடைய ரத்னவேல் பாண்டியன் ஐயான்னு ஒன்று இருந்தார். அவர் யார் தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் இருந்தாரா இல்லையா? அவருடைய மகன் தமிழ்நாட்டினுடைய நீதியரசராக இருந்தார். நாங்கள் இதுவரைக்கும் ஏதாவது ஒரு குற்றம் சொல்லியிருப்போமா? மக்கள் சிந்திக்க வேண்டும். RSS என்ன உங்களுக்கு பிரச்சனை? இந்தியாவில் எந்த இடத்தில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் முதலில் எதை பற்றியும் கவலைப்படாமல் தோள் கொடுப்பவர்கள் தான் RSS. அதே வந்து முஸ்லீம் இயக்கங்கள் அவர்கள் கஷ்டப்பட்டு மழை வெள்ளத்தில் இறங்கி நின்னால் அதுக்கு இவ்வளோ விளம்பரம் செய்கிறார்கள். RSS காரர்கள் எவ்வளோ செய்கிறார்கள். நாங்கள் என்ன சொல்றோம், முஸ்லீம் சகோதரர்கள் செய்ததை நாங்கள் பாராட்டுறோம்ல. உங்களுக்கு என்ன RSS மட்டும் செய்தா அவ்வளோ கசக்குது? நீங்க இப்படி செய்ய செய்ய கேரளாவில் இப்படிதான் செய்தார்கள். திருவனந்தபுரம் இன்றைக்கு பறிபோய் விட்டது. கேரளாவில் கம்யூனிஸ்டுகள் எல்லாம் மார்த்தட்டி கொண்டார்கள். நீங்கள் எங்க வேண்டுமானாலும் வரலாம், கேரளாக்குள் வர முடியுமான்னு. கேரளா மொத்தம் வந்துட்டோம். கேரளா ஃபுல்லா சுத்து போட்டோம். கேரளா ஃபுல்லா எங்கெங்க எல்லா இடத்துலையும் நாங்கள் வந்துட்டோம். காவி கொடி எல்லாம் RSS சேட்டங்க தான் உள்ள இருக்காங்க.
தமிழ்நாட்டிலே அப்படிதான். எங்களை அடக்க ஒடுக்க நீங்க நினைக்க நினைக்க நாங்கள் விஸ்வரூபம் தான் எடுப்போம். நாங்கள் என்னையா சொல்றோம்? கோயிலில் போக போகிறோம், அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு போக போகிறோம். அங்கே போயிட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? சபரிமலைக்கு போகிறாங்க, முருகருக்கு போகிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முருகர் கோயில் எல்லா கோயில்லையும் பௌர்ணமிக்கு அரசாங்கமே கிரிவலம் வைக்கணும். முருகருக்கு தான் பௌர்ணமி உசித்தம். முருகருக்கு தான் பௌர்ணமி உசித்தம். எப்படி திருவண்ணாமலை பௌர்ணமி என்பது உசித்தமோ, எல்லா அறுபடை வீடுகளிலும் குறிப்பாக முதல் படையாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்துக்கு தான் நான் இந்த நிகழ்ச்சியில் சொல்றேன். நான் ஒரு ஜோதிடனாக இதை தான் இனிமேல் ஆரம்பிப்பேன். பௌர்ணமி கன்றிக்கு என்ன செய்யணும்? கிரிவலம் மக்கள் போக வேண்டும். முருகருடைய மலையை கிரிவலம் போனீர்கள் என்றால் தான் உங்கள் கஷ்டங்கள் போகும். உலகத்திலே கலி உலக காலத்தில் உடனடியாக நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் முருகர் பெருமாள் தான். நான் என்ன கேட்கிறேன், உங்க திருச்செந்தூரில் போய் குடும்பம் முதல்வர் குடும்பம் செய்தால் சேகர்பாபு போய் கும்பிட்டா அது நியாயம். சாதாரண சுப்பனோ குப்பனோ போயிட்டு கார்த்திகை தீபத்துக்கு ஒரே ஒரு விளக்கு அகல் தீபம் ஏற்றிட்டு வந்தா அது ஒரு குற்றம். எங்களை விட்டுருக்க வேணாம். கோர்ட்ல போய் ஜெயிச்சது யாரு? ராம் ரவிக்குமார். ராம் ரவிக்குமார் அண்ணனையும் அவங்க கூட ஒரு 10 பேர், இல்லை 10 பேர்லாம் கொடுக்க முடியாது, 2 பேர், 2 பேரையும் கொடுக்க முடியாது, நீங்க மட்டும் போய் ஏத்திட்டு வாங்க சொல்லிட்டு போயிருக்கலாமே. கூட 200 போலீஸ் அனுப்பிச்சிருக்கலாமே. அவர் ஒரு போட்டோ எடுத்துட்டு கோர்ட்டு உத்தரவு போட்டது, தீபம் ஏத்தினார்கள், சென்று விட்டார்கள், முடிஞ்சு போச்சே.
நான் நேற்று சந்தன கொடுக்க அனுமதி கொடுத்துருக்காங்க கோயில்.
அதை தான் சார், சந்தனக்கூடு வந்து அவங்களுக்கு மணக்கும். மேட்ரு என்னன்னா சந்தனக்கூடு மணக்கும், தீபம் வந்து அவங்களுக்கு கண்ணு கூசும். பெரிய பிரச்சனை, தீபம் கண்ணு கூசும். சந்தனம் கூடுன்னா கவுண்டமணி சொல்ற மாதிரி இப்படி கொஞ்சம் பூசு, அப்படி கொஞ்சம் பூசு, நடுவில் கொஞ்சம் பூசு, சைடில் கொஞ்சம் பூசு. இந்துக்கள்னா கஷ்டம். இதெல்லாம் மாறுங்க ஐயா, எல்லாமே மாறும்.
இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து ஒரு ரெண்டு கருத்தை முன் வச்சிருக்காரு. முதல் கருத்து என்னென்னா, தேர்தல் நேரத்தில் தான் அவர்களுக்கு முருகன் வந்து தெரிகிறாங்க அப்படி ஒரு கருத்து.